நான் இந்துலேருந்து கன்வெர்டட் ஆனவன். ஏறக்குறைய என்னுடைய வயதில் 9வது படிக்கும்போது 1980 நான் தீராத வயிற்று வலியினால் பிடிக்கப்பட்டேன். அதிலிருந்து மிகவும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலே இருந்தேன். 1983ஆம் வருடம் ஆண்டவரை குறித்து கேள்விப்பட்டு ஆண்டவருக்குள்ளாக கடந்து வந்தேன். ஆனாலும் என்னுடைய வயிற்று வலி பிரச்சனை மாறவில்லை. ஆனால் இந்த வயிற்று வலி இருந்தாலும் நான் ஆண்டவருடைய வழிகளையும் அவருடைய சத்தியத்தையும் அறிந்த பின்பு இதுதான் மெய்யான வழி, மெய்யான வார்த்தை, மெய்யான சத்தியம், இந்த உலகத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஒளி என்கிற அந்த விசுவாசத்தோடு என்னுடைய நாட்களை நான் இப்படியாக கடத்தி வந்தேன். ஆனாலும் என்னுடைய வயிற்று வலி வந்து ஒரு தீராத நிலையில் இருந்த பொழுதும் ஆண்டவரை நேசிக்கிறதுல நான் எப்பொழுதும் சோர்ந்து போனதில்லை. ஆண்டவருக்காக வைராக்கியமாக நின்றேன். அதே வேளையில் பிசாசினுடைய தாக்கங்கள் என்னை அதிகமாய் பாழ்படுத்தின போதும் நான் வந்து ஆண்டவரை விட்டு எந்த சூழ்நிலையிலும் மறுதளிக்கவோ அவரை விட்டு பின்வாங்கவோ இல்லை. நான் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்து வைராக்கியமான இந்து குடும்பம் என்னுடைய குடும்பம். என்னுடைய தகப்பனார், என்னுடைய மூதாதையர்கள் எல்லாரும் வைராக்கியமான இந்து கலாச்சாரத்தில், இந்து வழிபாடில் மிகுந்த பக்தி வைராக்கியத்தோடு இருந்தவர்கள். ஆனால் அவர்கள் மத்தியிலிருந்து ஆண்டவர் என்னை இந்த வயிற்று வலியை என்கிற காரியத்தின் மூலமாக ஆண்டவருக்குள்ளாக என்னை மீட்டெடுத்தார். ஆனால் இந்த நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா என்னுடைய வயிற்று வலி ஒரு தீராத பிரச்சனையாக இருந்தாலும் எப்படியாவது ஆண்டவரிடத்தில் நிச்சயமாக அவருடைய சமூகத்திலிருந்து ஒரு விடுதலை இருக்குது, அதை நான் பெற்றுக்கொள்ளணுங்கிற அந்த நோக்கத்தோடு சிந்தையோடு எப்பொழுதும் ஆண்டவரை தேடிட்டே இருப்பேன். சில வேளைகளில் ஆண்டவர் கூட நான் ஒரு எப்படி உரிமையோடு கூட ஆண்டவர் கூட நான் ஒரு சண்டை போடுவேன், போராடுவேன். ஏன் ஆண்டவரே நான் உங்களுக்குள்ளே வந்துட்டேன் தானே, ஆனாலும் எனக்குள்ள விடுதலை இல்லையே, நான் விடுதலையை பெற்றாதானே மற்றவங்களுக்கும் நீர் விடுதலை அளிக்கக்கூடிய தேவன் என்று சொல்லி நான் மற்றவங்களுக்கு சாட்சியாக சொல்ல முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையின் போராட்டம், வாழ்க்கையின் காரியங்கள் நடந்து கொண்டே இருந்தது. இந்த சூழ்நிலையில் நானும் என்னுடைய நண்பர் விஜயசேகரன், அவரும் கோத்தகிரியில் தான் வசிக்கின்றார். அவரும் நானும் நெருங்கிய நண்பர்கள். எங்களுடைய இருவருடைய காரியங்களும் ஒரே மாதிரி இருக்கும். நாங்கள் அடிக்கடி எங்களுடைய காரியங்களை குறித்து ஷேர் பண்ணிக்குவோம். அப்படியாக அவர் கூட இந்த காரியங்களெல்லாம் பேசும் பொழுது அந்த சகோதரர் இன்றைக்கு ஒரு பாஸ்டர் வருகிறார், பாஸ்டர் பெஞ்சமின் அவர்கள் வருகிறார்கள், நீங்கள் வந்தால் அவரை பார்த்து ஜெபிக்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. அதன் பேரில் நான் இன்றைக்கு பாஸ்டர் பெஞ்சமின் அவர்களை இன்று சந்தித்தோம். அப்பொழுது அவர் ப்ரேயர் பண்ணும் பொழுது ஒரு காரியத்தை எனக்கு தெளிவாக சொன்னார். இந்த ஆவியினுடைய தாக்கம் உங்களுடைய சிந்தையை எப்பொழுதும் கட்டி வைத்திருக்கும், உங்களை விரிவாக எதையும் சிந்திக்க விடாது, செயல்படுத்த விடாது, ஒரு பைண்டிங்குள்ளேயே வச்சுருக்கோம் அப்படின்னு. உண்மையிலே எனக்கு நடக்கிறதே அதுதான். நான் வந்து எந்த விஷயத்துலேயும் ஒரு ரொம்ப நேர்த்தியாக செய்யக்கூடிய ஒரு அந்த தாளந்து என்கிட்ட ஆண்டவர் கொடுத்துருக்காரு. ஆனால் அதை நிறைவேற்ற போகிற நேரத்தில் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. அங்கே வந்து பிசாசு வந்து அந்த இடத்துல என்னை பூஜ்ஜியமாக ஆக்கிடுவான். எல்லா முன்னாடி ஒரு அவமானப்படக்கூடிய சூழ்நிலையில் நான் அப்படி தான் இருப்பேன். ஆனால் இன்றைக்கு கரெக்டாக பிரதர் மூலமாக அந்த ஒரு வெளிப்பாடு எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார். என்னன்னா, உங்களுடைய சிந்தையை அதுக்கு எப்போதும் அப்படியே கட்டி வச்சிருது. அதனால் நீங்கள் எதையும் விரிவாக ஒரு வெளிப்பட தன்மையில் செயல்பட முடியாத நிலையில் நீங்கள் இருக்கீங்க, எப்பொழுதும் ஒரு பைண்டிங்குள்ளே இருக்கீங்க. இன்றைக்கு ஆண்டவர் அந்த கட்டி வைத்திருக்கிற அந்த அசுத்த கிரியைகளிலிருந்து, அசுத்த ஆவியின் கிரியைகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குகிறார் என்று சொல்லி அவர் ஜெபித்த பொழுது கர்த்தர் எனக்கு ஒரு விடுதலை கொடுத்தார்.
ஆமென்.
அந்த வயிற்று வலி எப்படி என்னை ஆக்கிரமித்து அந்த வயிற்றிலிருந்து ஆரம்பித்து என்னுடைய சிந்தை எல்லாத்தையும் கட்டி வைக்குதோ, அதிலிருந்து இன்றைக்கு ஒரு டெலிவரன்ஸ் ஆண்டவர் மூலமாக இன்றைக்கு கிடைக்க பெற்றேன். நான் அதை கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். அந்த டெலிவரன்ஸ் மூலமாக எனக்குள்ளாக கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய பலம் எனக்குள்ளாக அபிஷேகிக்கப்பட்டதை நான் உணர்கிறேன்.
ஆமென்.
அந்த வல்லமையானது அவர் எதற்காக எனக்கு கொடுத்தாரோ அதனை நான் அவருடைய சித்தத்தின்படி செயல்படும்படியாக நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். அதே வேளையில் ஆண்டவரை நான் வந்து வெறுமனே எல்லாருக்கும் அறிவிக்க நான் எப்போதுமே நான் விருப்பப்படுறதில்லை. அவர் உயிருள்ள சாட்சியாக எப்பொழுதும் செயல்படக்கூடிய தேவனாக நான் மற்றவர்களுக்கு சொல்லணுங்கிற அந்த ஒரு விருப்பம் எப்பொழுதும் என்னுடைய உள்ளத்தில் காணப்படும். இன்றைக்கு பிரதர் மூலமாக எனக்கு அந்த விதமான ஒரு வெளிப்பாடையும் ஒரு அபிஷேகத்தையும் கர்த்தர் கொடுத்தார் என்கிற நான் முழுவதுமாக விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தருக்கென்று செயல்பட நான் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கும்படியாய் வேண்டுகிறேன். இப்படிப்பட்ட இந்த ஒரு டெலிவரன்ஸை பிரதர் பாஸ்டர் பெஞ்சமின் அவர்கள் மூலமாக கொடுத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
Thank you, thank you, brother. God bless you.